உங்களுடைய ஒழுக்கம் என்ன என்பது தலைவருக்கு தெரியும். இது நீங்க கடைசி வரைக்கும் கடைபிடிக்கணும்ன்றத நான் கேட்டுக்கொள்கிறேன்.
A few moments later.
ஏன் சேர தூக்குறீங்க? சேரவை எதுக்கு தூக்குறீங்க? என்ன காரணம்? இப்பதானே சொன்னேன், வைங்க சேர கீழே வைங்க. முதல்ல சேர முதல்ல கீழே வைங்க.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு நாட்களாக தமிழகத்தில் நடக்கிற ஷோ, அதாவது காமெடி ஷோ, அது என்னன்னா தற்குறி வெற்றி கழகம், சாரி தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய அந்த கோயமுத்தூர் பூத் ஏஜென்ட் மாநாடு. பூத் ஏஜென்ட் மாநாடுங்கிறது உண்மையிலேயே நான் இப்போ தான் அப்படி ஒரு பேரையே கேள்விப்படுறேன். ஏன்னா பூத் ஏஜென்ட்டுக்கெல்லாம் மாநாடு போட்டெல்லாம் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அது வந்து பாசறை, அது கேம்ப்பு, ஒரு கேம்ப் மாதிரி போட்டு அந்த கேம்பில் வந்து நுணுக்கமான சில விஷயங்களை அவங்கக்கிட்ட பேசுவாங்க. முதல்ல பூத் கமிட்டி மீட்டிங்னா என்ன, பூத் கமிட்டி ஏஜென்ட்ஸ்னா என்ன, அதாவது வாக்குச்சாவடி முகவர்கள், அவங்க தேர்தல் வாக்குச்சாவடி மு முகவர்கள். அப்போது அந்த வாக்குச்சாவடி மு முகவர்களுக்கு என்ன வேலை, அடிப்படையில் அவங்க எதுக்காக நியமிக்கப்படுறாங்க? இந்த கேள்விக்கு விடை தெரிஞ்சால் யாரும் வந்து சேரை தூக்கி வீச மாட்டாங்க, அல்லது செருப்பு தூக்கி அடிக்க மாட்டாங்க, அல்லது இந்த மாதிரி சாலையை வந்து மறிச்சுக்கிட்டு ரோ மக்களுக்கு வந்து இடையூறு பண்ணிக்கிட்டு ஏதோ புதுப்படம் ரிலீஸ் ஆன குஷியில் வந்து கொண்டாடுற மாதிரி வந்து செஞ்சுட்டு இருக்க மாட்டாங்க. இது எல்லாம் வந்து இந்த தற்குறி கழகம் வந்து கடந்த இரண்டு நாட்களாக கோயம்புத்தூரில் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அங்கே போய் பெரிய பெருமையாக வந்து இதுக்கெல்லாம் ஐ விட்னஸாக போய் நிற்கிறாரு நடிகர் Vijay. சரி, இவங்களுடைய அந்த booth committee meeting, booth committee agent அவங்களுக்கு என்ன வேலை? பூத் கமிட்டி மீ அப்படிங்கிறது என்னன்னா, இது எதனால் இந்த பூத் கமிட்டிங்கிறது எப்போ தெரியுமா எல்லாருக்கும் ரொம்ப பரவலாக எல்லாருக்கும் தெரிய வந்துது. அதுக்கு வரைக்கும் அதுக்கு முன்னே இருந்தது, எல்லாருக்குமே தெரியும். அந்தந்த கட்சிகளுக்கு மட்டும் தெரியாது. யாருக்கு? திமுக, அதிமுக, காங்கிரஸ் இவங்களுக்கு தெரியாது. மற்ற கட்சிகளுக்கு பூத் கமிட்டி கூட ஆள் இருக்க மாட்டாங்க, அது வேற. இது எப்போ பரவலாக Tamilnadu மக்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா Rajinikanth அதை பற்றி பேசும்போது தான். இதை திருப்பி வந்து உங்களால் கொண்டாந்துட்டேன்னு நினைக்காதீங்க, அப்படி இல்லை. Rajinikanth வந்து பூத் கமிட்டி முக்கியம், பூத் கமிட்டிக்கு ஆள் சேருங்க, குறைந்தது ரெண்டு லட்சம் பூத் கமிட்டி உறுப்பினர்கள் தேவை அப்படின்னு முதல் மீட்டிங்லேயே சொல்லிட்டார். அவர் கட்சியை அறிவிக்க போறேன்னு சொல்லிட்டு முதல் மீட்டிங் நடத்தும் போதே பூத் கமிட்டிக்கு ரெண்டு லட்சம் பேர் குறைந்தபட்சம் தேவை அப்படின்னும் போது அவருடைய மாவட்ட செயலாளர்கள், ரஜினி மக்கள் மன்ற மாவட்ட செயலாளர் என்ன சொன்னாங்கன்னா, தலைவா கவலைப்படாதீங்க, எங்களால் வந்து ரெண்டு லட்சம் இல்லை நாலு லட்சம் பேரை வந்து பூத் கமிட்டிக்கு உறுப்பினர் நியமிக்க முடியும், நாங்கள் செஞ்சு காட்டுறோம் அப்படின்னு களத்தில் இறங்கினாங்க. களத்தில் இறங்கி களத்தில் இறங்கின பிறகுதான் அது எவ்வளோ கடினமான வேலைன்னு தெரியுது. தலைவர் படத்தை பார்க்கணுன்னா ஓ லட்சக்கணக்கில் ஆட்கள் வருவாங்க. ஆனால் அவர் கட்சின்னு வரும்போது வந்து சிலர் தயங்குவாங்க. இந்த படம் பார்க்க ஆர்வத்தோடு வர்றவனே கூட இதுக்கு வர்றதுக்கு யோசிப்பான்ல. ஏன்னா கள நிலவரத்தை நம்ம பார்க்கணும். நம்ம சும்மா வந்து நம்மளா கற்பனையில் வந்து நம்மால் இறங்கிட்டாருன்னா இப்படிடா அப்படின்லாம் வந்து நம்ம சொல்கிற கள களத்தில் இருக்கிற யதார்த்தம். இப்போ அங்கே படத்து படம் பார்க்கணுன்னா திமுக வருவான், அதிமுக வருவான், பாட்டாளி மக்கள் கட்சி வரும், மதிமுக வருவா, கம்யூனிஸ்டுகள் வருவாங்க, காங்கிரஸ் வரும், ஏன் பிஜேபி வரும். எல்லா கட்சிக்காரங்களும் விரும்பி போய் பார்க்கறது யாருன்னா Rajinikanth படத்தை. ஆனால் Rajinikanth அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னா இவங்க எல்லாருக்கும் அவர் எதிரி தானே. அப்போ அந்த எதிர் மனப்பான்மை உள்ள ஆட்கள் வரமாட்டாங்கல்ல. அதனால தான் வந்து களத்தில் இறங்கின உடனே ரஜினி மக்கள் மன்ற நிர்வாகிகளுக்கு வந்த சிக்கல் என்னன்னா, ஒரு குறைந்தது ஒரு பூத் கமிட்டிக்கு பத்து பேர், குறைந்தது பத்து பேர் வேணும். அதிகபட்சம் நீங்கள் எத்தனை பேர் வேணால் சேர்க்கலாம், மேலே ஒரு பதினாறு பேர் இருபது பேர் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் குறைந்தது பத்து பேர் வேணும். இப்போ ஒரு ஊரில் ஒரு கிராமத்தில் எத்தனை வாக்கு சாவடி இருக்கும்? அதிகபட்சம் ஒன்று தானே இருக்கும். அல்லது பெரிய கிராமமாக இருந்தால் ரெண்டு இருக்கலாம். நகர பகுதிகள்னா ஒரு அது ஒரு குறிப்பிட்ட மண்டலத்துக்கு ஒன்று ஒன்று அப்படின்னு சொல்லி பிரிச்சிருப்பாங்க. பெருநகர பகுதிகளில் அந்த மாதிரி. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனை ஆயிரம் பூத் கம் பூத் இருக்குது, அதாவது தேர்தல் வாக்கு சாவடி எத்தனை வருது, அந்த தேர்தல் வாக்கு சாவடிக்கு ஒரு இத்தனை பேர் அப்படின்னு கணக்கு பண்ணி ஒரு ரெண்டு லட்சம் பேரை வந்து சேர்க்கணுன்றது முதல் கட்ட டார்கெட்டாக Rajinikanth கொடுத்தாரு. அப்படி கொடுத்துட்டு சில மாதங்கள் கழித்து திரும்ப வந்து அவங்களெல்லாம் சந்தித்து என்னப்பா என்ன கண்டிஷனில் இருக்குது, எப்படி பூத் கமிட்டி சேர்த்துருக்கீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, தலைவரை ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் இது வரைக்கும் வந்து சேர்ந்துட்டாங்க, இன்னும் இலக்கை முடிக்கிறதுக்கு வந்து இன்னும் எங்களுக்கு சில நாட்கள் மட்டும்தான் வேணும், நாங்கள் கண்டிப்பாக பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இவ்வளோ நாள் ஆகுது அப்படின்றதுக்கு அவங்க ரீசன் சொன்னாங்க. நான் சொன்ன காரணத்தை தான் சொன்னாங்க. தலைவரை படம் பார்க்கறதுக்குன்னா எல்லாருமே வராங்க, பட்டு இந்த மாதிரி தீவிரமாக அரசியலில் இறங்கி பூத் கமிட்டியில் செயல்படுற அளவுக்கு வரணும்னா சிலர் தயக்கம் காட்டுறாங்க. ஸோ அதை உடச்சி அவங்கள நான் கூப்பிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னாங்க. இதுதான் பூத் கமிட்டி அமைக்கிறதுல எந்த அளவுக்கு அடிப்படை பிரச்சனை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக எல்லாருக்கும் அமைஞ்சது. அப்போதான் எல்லாருக்கும் தெரிஞ்சு பூத் கமிட்டி பூத் கமிட்டி ஏன் இதுலேயே ரஜினி இவ்வளோ முக்கியமாக குறிக்கோளாக இருக்காரே அப்படின்னு எல்லாருமே கேட்டாங்க. காரணம் என்னன்னா கலைஞர். அது காரணம் யாருன்னா கலைஞர். கலைஞர் கற்றுக் கொடுத்த அரசியல் அது. அவர் என்ன பண்ணுவார்னா ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பு கலைஞர் வந்து தன்னுடைய மாவட்ட செயலாளர்கள், முக்கியமான நிர்வாகிகள் எல்லாரையும் கூப்பிட்டு அவங்க கிட்ட வந்து உருக்கமாக பேசுவார். இந்த தேர்தல் நமக்கு எவ்வளவு முக்கியமானது, நம்ம ஆட்சியை பிடிக்கணும், அதிக வாக்குகள் பெறணும், எதிர்கட்சியை வீழ்த்தணும்னா என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு பாடம் எடுப்பார். அதில் அவர் சொல்கிற முக்கியமான வார்த்தை என்ன தெரியுமா? அன் அன்பு உடன்பிறப்புகளே, இந்த தேர்தலிலும் மக்களுடைய வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் கழகத்துக்கே சேர வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத தவறாம ஒவ்வொரு தேர்தலின் போதும் நிர்வாகிகள் மத்தியில அவர் வந்து பேசுவார், கடிதமாகவும் அதை எழுதுவார். அப்படி அப்படி அப்படின்னா இந்த பூத் கமிட்டி உறுப்பினர்களுடைய வேலை என்னன்னா, தேர்தல் நேரத்துல எல்லாரும் வாக்களிச்சாங்களான்னு பார்க்கணும், யாராவது மாத்தி வாக்கு போடுறாங்களான்றதை கவனிக்கணும். நம்ம கட்சிக்கே வர வேண்டிய வாக்குகள்னு சிலது இருக்கும், ஈஸியாக அவங்களால அடையாளம் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு தான் பூத் கமிட்டி உறுப்பினர் போடுறாங்க. அவங்கெல்லாம் கரெக்டாக வந்து போட்டாங்களா, அல்லது அவங்களுக்கு பதில் அவங்கள வரவிடாம யாராவது தடுத்துருக்காங்க, இது அத்தனையும் கவனிச்சு சிந்தாம சிதறாம இந்த கட்சிக்கு வாக்குகளை கொண்டு வந்து சேர்க்கறது தான் அந்த வாக்குச்சாவடி முகவர்களுடைய தலையாய கடமை. இப்போ நீங்கள் தேர்தலின் போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஒரு பிரதிநிதியை வந்து உள்ள அனுமதிப்பாங்க. ஓட்டு போடுற இடத்துல அவங்க உக்காந்துக்கிட்டு ஒரு சீட்டை வச்சு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. வாக்காளர் அந்த வாக்காளர் உறுப்பினர் படிவம் இருக்கு இல்லையா, அதை வச்சுக்கிட்டு ஏர் வந்துட்டாங்களா, இவன் வந்துட்டாங்களா, கஞ்சாம வந்தானா, சுப்பம் வந்தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா வந்து அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இவனுக்கு பதில் அவன் வரான்னு சொன்னால் இவன் ஆள் மாறி வராங்கிறத காட்டுவாங்க. ஸோ இதுதான் அவங்களுக்கு வேலை. இதை எங்கேயாவது சொல்லி கொடுத்தாங்களா? இதை சொல்லி கொடுக்கறதுக்கு தான் பூத் கமிட்டி ஏஜென்ட்டுங்களுடைய மீட்டிங்னு போடுறாங்க. ஏற்கனவே பழகினவங்க, பல தேர்தல் நின்னவங்களுக்கு இதெல்லாம் வந்து சொல்லி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு புதுசாக என்ன சொல்லணும்னா உங்களுக்கு என்னென்ன தேவை, உங்கள் என்னென்ன பண்ணால் சரியாக வந்துடும், உங்கள் ரெக்குவயர்மெண்ட் சொல்லுங்கப்பா, நாங்கள் எல்லாம் செட்டில் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு மட்டும்தான் இந்த ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் இவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க. பட் இவர் புது கட்சி, இப்போதான் முதல் முறையாக தேர்தல்னா என்னன்னு பார்க்கறதுக்கு வராங்க, களத்தில் இறங்காங்க. எல்லாமே சின்ன பசங்க, ஓட்டு இருக்கான்னு கூட தெரியாது. இந்த பயலங்க உற்சாகத்தில் துள்ளி குதிச்சுட்டு சேரை எடுத்து அடிச்சுக்கிட்டு ரோடில் பிளாக் பண்ணிட்டு தற்கொலைத்தனமாக தா கிளைக்கு கிளை குரங்கு மாதிரி தாவிக்கிட்டு என்ன என்ன சேட்டை பண்ண முடியுமோ அவ்வளவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு நாளாக. இவங்களை மாநாடுன்னு சொல்லி கூப்பிட்டு இந்த மாநாட்டில் என்ன இவர் சொல்லி கொடுத்தாருன்னா, தேர்தல் முக்கியம், ஓட்டு முக்கியம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் நமக்கு ரொம்ப முக்கியம், அதில் என்ன ஜெயிக்க வச்சு சிஎம் ஆக்கிருங்க, அப்போ நான் ஊழல் இல்லாமல் ஆட்சி தருவேன், இதை மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை தான் அவர் மனப்பாடம் பண்ணியிருக்காரு. நீங்கள் முதல் நாள் கூட்டத்தில் Vijay பேசினதை அந்த உரையை கேட்டிங்கன்னா அவர் எங்கெங்கெல்லாம் திக்குனாரு, திணறினாரு, மனப்பாடம் செஞ்சதும் மனசுக்குள்ளே வராமல் எப்படியெல்லாம் அவஸ்தைப்பட்டாருங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதே போல் அவருடைய பொதுச் செயலாளர், நம்ம இந்த வீடியோவோட ஆரம்பத்தில் போட்டோமே, அந்த வீடியோவில் நீங்கள் பல முறை பார்த்துருப்பீங்க சோசியல் மீடியாவில். அது அந்த ஆனந்த் வந்து முதல் நாள் நிகழ்த்திய மாநாட்டு பேருரை, அதில் எப்படியெல்லாம் அவர் நடந்துக்கிட்டார் பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இது Vijayயோட ஒரு ப்ரெஸ் மீட்டை ஞாபகப்படுச்சு. அது வந்து ஒரு போக்கிரின்னு நினைக்கிறேன், போக்கிரிக்கு முன்னே ஒரு படம், அந்த படத்துக்காக ஒரு ப்ரெஸ் மீட்டு அவருடைய கல்யாண மண்டபத்தில் தான் நடக்குது. வடபழனி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற கல்யாண மண்டபம். அந்த கல்யாண மண்டபத்தில் எல்லாரும் உட்காந்துக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்க அவர் கேள்வி கேட்குற, அவர் ஏதோ பதில் சொல்றாரு. அதில் ஏதோ ஒரு கேள்வி வந்து கொஞ்சம் இடக்க முடக்க கேட்டாங்க. கேட்டோடனே Vijay எப்படி தெரியுமா அதை சமாளிச்சாரு? பயங்கர சத்தத்தோடு கத்துனார். யார் அது, அமைதியா இருங்க, பேசிக்கிட்டு இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சத்தத்தோட கத்தி எல்லாரையுமே வந்து அப்படியே ஒரு நிமிஷம் ஸ்டன்னாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கேள்வியை வந்து தவிர்த்துட்டு அடுத்ததுக்கு போயிட்டார் Vijay. அவரோட டெக்னிக் இது. அதைத்தான் வந்து நான் வந்து பேசும்போது எனக்கு அதான் ஞாபகம் வந்தது. முதல்ல நீங்கள் உங்களை மாதிரி ஒழுக்கமான பிள்ளைங்க யாருமே இல்லடான்னு ஆரம்பிச்சு, சேரை எடுக்காதீங்க, சேரை கீழே வை, சேரை வை, சேரை நிப்பாட்டு, சிகரெட்டை நிப்பாட்டுன்னு அவர் படத்தில் ஒரு காமெடி வருது. அது போல சேரை நிப்பாட்டு, சேரை கீழே வைட்டு சொன்னதையே திரும்ப திரும்ப நூறு வாட்டி சொல்லி அவர் ஒரு காமெடி பண்ணிருந்தாரு. இது மொத்த மீடியாவிலுமே அரசியல் வட்டாரம் மொத்தத்திலுமே வந்து ஒரு காமெடி ஷோவாக தான் இதை பார்க்குறாங்க. இதுக்கு Vijayக்கு இவ்வளோ பேர் வந்துட்டாங்க, அவ்வளோ கூட்டம் கூடிருச்சு, இந்த கூட்டமெல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து நிற்கும் போது வந்து அவர் தான் நாளைய முதல்வர், அந்த ரேஞ்சுக்கு வந்து சிலரெல்லாம் வந்து மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்காங்க Vijay க்கு ஆதரவாக. நமக்கு ஆதரவு எதிர்ப்பு ரெண்டும் கிடையாது. நம்ம நடந்ததை ஒரு நடுநிலையில் நின்று பார்க்கும்போது அது ஒரு காமெடி ஷோவாக தான் நமக்கு தெரிஞ்சுது.